முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் இருநூற்றி அறுபத்தைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தியின் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சி முப்பத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அந்த கட்சி சார்பில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆறு உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அந்த கட்சியிலிருந்து நூற்றி பதினாறு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அறுபது உறுப்பினர்கள் அந்த கட்சி சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் இம்முறை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்றி ஒன்றாகும். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அந்த கட்சி சார்பில் ஐம்பத்தி நான்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய காங்கிரஸ் இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்றுள்ளது. தேசிய காங்கிரஸ் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் வெற்றி பெற்றுள்ளதுடன் அந்த கட்சியிலிருந்து முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ளனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஒரு உள்ளூராட்சி சபையில் வெற்றி பெற்றுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பில் முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அந்த கட்சி சார்பில் நூற்றி ஆறு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினால் எந்தவொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் வெற்றி பெற முடியவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து முன்னூற்று எண்பத்தி ஒரு உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். பொதுஜன ஐக்கிய முன்னணியிலிருந்து முன்னூறு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சர்வஜன அதிகாரம் கட்சியிலிருந்து இருநூற்றி இருபத்தி ஆறு உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனினும் அந்த கட்சிகளும் எந்தவொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றி பெறவில்லை. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவிலான ஆசனங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி இருநூற்றி அறுபத்தைந்து உள்ளூராட்சி மன்றங்களை வெற்றியீட்டியது. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பத்தைந்து லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக அமைந்துள்ளது. இந்த தேர்தல் முறையின் கீழ் முதற் தடவையாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருநூற்று முப்பத்தொரு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றியது. அன்று அவ்வாறு அமோக வெற்றியீட்டிய பொதுஜன பெரமுன இம்முறை எந்தவொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் அதிகளவிலான ஆசனங்களை கைப்பற்றி வெற்றியை உறுதி செய்யவில்லை.
இதற்கமைய இம்முறை Sri Lanka பொதுஜன பெரமுனவினால் எந்தவொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் ஆட்சியை தக்கவைக்க முடியாமல் போயுள்ளது. அந்த தேர்தலில் முதலிடம் பிடித்து நாற்பத்தி ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றுக்கொண்ட Sri Lanka பொதுஜன பெரமுன இம்முறை தேர்தலில் எழுநூற்று நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி இறுதியாக நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று நாற்பத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை உறுதிப்படுத்தியிருந்தது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தால் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தையேனும் இம்முறை கைப்பற்ற முடியாமல் போயுள்ளது. அந்த கட்சி நான்கு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஆறு வாக்குகளை மாத்திரமே தேர்தலில் பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை முன்னூற்று எண்பத்தி ஒன்றாகும். தற்போது ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து செயற்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் வாக்குகளையும் ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகளோடு சேர்த்தாலும் பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களில் மாத்திரமே ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை கிடைத்துள்ளது. வெற்றிலை சின்னத்தின் கீழ் கடந்த முறை மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கப்பட்டிருந்தாலும் இம்முறை நாட்கால் சின்னத்தில் போட்டியிட்ட பொதுஜன ஐக்கிய முன்னணியினால் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தையும் கைப்பற்ற முடியாமல் போயுள்ளது. இறுதியாக நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் எந்த ஒரு உள்ளூராட்சி மன்றத்திலும் மக்கள் விடுதலை முன்னணியினால் வெற்றியீட்ட முடியாமல் போயிருந்தது. எனினும் இம்முறை மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இருநூற்றி அறுபத்தைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் அதிக ஆசனங்களை கைப்பற்றி வெற்றி வாகை சூடியுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அநேகமான உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை பார்க்கும் பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ள நிலையில் ஏனைய பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பாலும் வெற்றியீட்டியுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும்பாலும் இதேபோன்ற ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருந்ததுடன் ஏனைய பகுதிகளில் Sri Lanka பொதுஜன பெரமுன வெற்றியீட்டியிருந்தது.
ஐக்கிய தேசிய கட்சியின் பிரபல கோட்டையாக விளங்கிய கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. எண்பத்தோராயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகளை பெற்றுக்கொண்டு தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தெட்டு ஆசனங்களை கைப்பற்றியது. இதற்கமைய முப்பத்தாறு தசம் ஒன்பது இரண்டு வீத வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளன. கொழும்பு மாநகர சபையில் ஐம்பத்தெண்ணாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து வாக்குகளை பெற்றுக்கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இருபத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்கள் மாத்திரமே கிடைத்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பில் இருபத்தாறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டது. இது பதினோரு தசம் எட்டு ஏழு வீத வாக்குகளாகும். Sri Lanka பொதுஜன பெரமுன ஒன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியது.
சர்வஜன அதிகாரம் மற்றும் ஐக்கிய சமாதான கூட்டணி என்பன தலா இரண்டு ஆசனங்களை கைப்பற்றின. பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களை கொண்டு கொழும்பு மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றி தேசிய மக்கள் சக்தி வசமானது. தேசிய மக்கள் சக்தியின் மாநகர மேயர் வேட்பாளராக விராய்கலி பல்தசார் களம் இறங்கினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளராக டாக்டர் ருவைஸ் ஹனிஃபா போட்டியிட்டார். அவர் போட்டியிட்ட பொருளை தெற்கு வட்டாரத்தில் தேசிய மக்கள் சக்தியே வெற்றி பெற்றது. எனினும் கட்சியின் வேண்டுகோளுக்கு அமைய மேயர் பதவியை பெற்றுக்கொள்ள தயார் எனவும் எதிர்க்கட்சியில் உள்ள ஏனைய கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தி அது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாகவும் டாக்டர் ருவைஸ் ஹனிஃபா தெரிவித்தார்.
யாழ் மாவட்டத்தில் அதிகளவிலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியது. யாழ் மாவட்டத்திலுள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் யாழ் மாநகர சபை, வலிகாமம் தெற்கு பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை, சாவகச்சேரி பிரதேச சபை உள்ளிட்ட பனிரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி வெற்றியீட்டியது. வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை, பருத்தித்துறை நகரசபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் அதிகாரம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வசமானது. காரைநகர் பிரதேச சபையில் சுயேட்சை குழு அதிக வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை வென்றதுடன் தேசிய மக்கள் சக்தி, தமிழ் மக்கள் கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கட்சி ஆகியனவும் இந்த பிரதேச சபையில் தலா இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியன. கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி வாகை சூடியது. கரைச்சி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. கரைத்துறைப்பற்று பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை மற்றும் மாந்தை கிழக்கு பிரதேச சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மக்கள் அதிக வாக்குகளை அளித்திருந்தனர். மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரசபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியது. மன்னார் பிரதேச சபை மற்றும் முசலி பிரதேச சபை ஆகியவற்றில் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றது. நானாட்டான் பிரதேச சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசமானது. வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் மூன்று உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொண்டது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை மற்றும் வவுனியா வடக்கு பிரதேச சபை ஆகியவற்றில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டியது. வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வெற்றி பெற்றது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வெற்றியீட்டிய ஒரேயொரு உள்ளூராட்சி மன்றம் இதுவாகும். வெங்கட செட்டிக்குளம் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தி தன்வசப்படுத்தியது. மட்டக்களப்பு மாவட்டத்திலுள்ள பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் எட்டு உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை, போரதீவு பற்று பிரதேச சபை, மண்முனை மேற்கு பிரதேச சபை உள்ளிட்ட எட்டு உள்ளூராட்சி மன்றங்கள் இவற்றில் அடங்குகின்றன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் காத்தான்குடி மற்றும் ஏறாவூர் நகர சபைகளில் கூடுதலான ஆசனங்களை கைப்பற்றி வெற்றி வாகை சூடியது.
கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியதுடன் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றது. அம்பாறை மாவட்டத்தின் பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் எட்டு உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. அம்பாறை நகர சபை, உகண்ட பிரதேச சபை உள்ளிட்ட எட்டு உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி கூடுதலான ஆசனங்களை கைப்பற்றி வெற்றியீட்டியது. காரைத்தீவு, நாவிதன்வெளி, ஆலையடிவேம்பு ஆகிய பிரதேச சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியது. அட்டாளைச்சேனை மற்றும் இறக்காமம் பிரதேச சபைகளின் அதிகாரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசமானது. சம்மாந்துறை மற்றும் நிந்தவூர் பிரதேச சபைகளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றியது. அக்கரைப்பற்று மாநகர சபை மற்றும் அக்கரைப்பற்று பிரதேச சபை ஆகியவற்றில் தேசிய காங்கிரஸ் கூடுதலான ஆசனங்களை பெற்று வெற்றியீட்டியது. பொத்துவில் பிரதேச சபை மற்றும் திருக்கோவில் பிரதேச சபைகளை சுயேட்சை குழுக்கள் கைப்பற்றின. திருகோணமலை மாவட்டத்திலுள்ள பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் ஆறு மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. கோமரங்கடவல, சேருவில, கந்தலாய், பதவி சிரிபுர, தம்பலகாமம், மொரவெவ ஆகிய பிரதேச சபைகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. திருகோணமலை நகரசபை, திருகோணமலை பட்டினம் சூழும் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை ஆகியன இலங்கை தமிழரசு கட்சி வசமானது. குச்சவெளி பிரதேச சபை மற்றும் மூதூர் பிரதேச சபை ஆகியவற்றில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. கிண்ணியா பிரதேச சபையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளதுடன் கிண்ணியா நகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றியை உறுதிப்படுத்தியது. நுவரெலியா மாவட்டத்தின் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் பத்து உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. நுவரெலியா மாநகர சபை, மஸ்கெலியா பிரதேச சபை, ஹட்டன் டிக்கோயா நகரசபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் இவற்றில் அடங்குகின்றன. நோர்வூட் மற்றும் கொட்டகலை ஆகிய பிரதேச சபைகளை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதிக வாக்குகளை பெற்று கைப்பற்றியது.